வணக்கம் நேயர்களே, நாம் இப்போ இந்த காணொலியில் வந்து என்ன பார்க்க போகிறோம்னா, நடிகர் விஜய் வந்து தமிழக வெற்றி கழகம்னு வந்து ஒரு கட்சியை புதுசாக தொடங்கி சமீபத்தில் கூட அக்கட்சியோட கொடி வந்து அதிகாரப்பூர்வமாக வந்து அறிமுகம் செஞ்சு வச்சார். இதை தொடர்ந்து கட்சியோட முதல் மாநில மாநாட்டை வந்து நடத்த விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கிற விக்கிரவாண்டி அடுத்த வி சாலைங்கிற பகுதியில் வந்து உடத்-, இடத்தையும் தேர்வு செஞ்சுட்டாங்க. கிட்டத்தட்ட அது எண்பத்தஞ்சு ஏக்கர் பரப்பளவுள்ள ஒரு இடத்த வந்து தேர்வு செஞ்சு அதில் அக்கட்சியினுடைய பிரதிநிதிகளெல்லாம் வந்து ஆய்வு செஞ்சு அதுக்கான தொகையை வந்து உரிமையாளருக்கு வந்து வாடகை தொகையை வந்து கொடுத்துட்டாங்க. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னாக்கா வர்ற இருபத்தி மூணாம் தேதி திங்கட்கிழமை மாநாட்டை நடத்துறதுக்கு முடிவு செஞ்சு அதற்கான அனுமதியை வந்து அனுமதியும் பாதுகாப்பையும் கேட்டு போன மாதமே இருபத்தெட்டாம் தேதி வந்து அந்த கட்சியோட பொதுச் செயலாளர் வந்து புஸ்ஸி ஆனந்த் வந்து விழுப்புரம் மாவட்ட கலெக்டர் மற்றும் சூ போலீஸ் சூப்பரண்ட் அலுவலகத்தை வந்து மனு கொடுத்துருக்காரு. இந்த மனு பெற்றுக்கொண்ட காவல்துறை அதிகாரிகள் வந்து உடனே அந்த இடத்துக்கு சென்று உடனே அன்று மாலையே வந்து காவல்துறை அதிகாரிகள் வந்து அந்த இடத்துக்கு சென்று மாநாடு நடத்தக்கூடிய இடத்த வந்து ஆய்வு செஞ்சுருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாநாட்டுக்கான ஆய்வு பகுதி ஆய்வு பணி வந்து முடித்த காவல்துறை வந்து ஒரு வாரமாகியும் வந்து இது நாள் வரைக்கும் இந்த மாநாடு நடத்துறதுக்கு அனுமதி வந்து நடிகர் விஜய் அவர்களுக்கு வந்து கொடுக்காம இழுத்தடிச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா, தேசிய நெடுஞ்சாலையை ஒட்டி மாநாடு நடைபெறதால போக்குவரத்து ஸ்தம்பித்து போகிற சூழல் இருக்குது. அதனால் வந்து போலீஸார் வந்து அனுமதி அளிக்கிறதுக்கு வந்து மௌனம் காத்துட்டு வரதா சொல்லிட்டு இருக்காங்க. இதற்கிடையே பார்த்தீங்கன்னாக்கா விழுப்புரம் உட்கோட்ட துணை போலீஸ் சூப்பரண்டு வந்து இப்போ என்னென்னா விக்கிரவாண்டி போலீஸ் நிலையம் மூலமாக வந்து தமிழக வெற்றி கழக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்துக்கு ஒரு கடிதத்தை அனுப்பியிருக்காங்க. அந்த கடிதத்தில் பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட இருபத்தோரு கேள்விகள் கேட்டு விஜய் கட்சிக்கு வந்து போலீஸ் நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க. இந்த இருபத்தோரு கேள்விகளுக்கு வந்து ஐந்து நாட்களுக்குள்ளே வந்து பதில் அளித்தால் மட்டும்தான் அனுமதி வழங்கப்படும்னு ஒரு கெடுபிடியை வந்து விதிச்சிருக்காங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த இருபத்தோரு கேள்விகள் பார்த்தீங்கன்னா மாநாடு நடைபெறும் நேரம் வந்து குறிப்பிடலை, அதனால் மாநாடு எந்த நேரம் தொடங்கி எந்த நேரத்தில் முடிக்கப்படுங்கிற அந்த கேள்வியும் கேட்டிருக்காங்க. அந்த விவரத்தையும் கொடுக்கணும். மாநாடோட மேடையோட அளவு என்ன, எத்தனை நாற்காலிகள் வந்து போடப்படுது, மாநாட்டில் கலந்து கொள்ளக்கூடிய முக்கிய நபர்களோட பெயர் பட்டியல், மாநாட்டில் எத்தனை பேர் கலந்து கொள்ளுவாங்க, அதில் ஆண்கள் எத்தனை, பெண்கள் எத்தனை, முதியோர்கள் எத்தனை மற்றும் குழந்தைகள் எத்தனைங்கிற விவரங்களையும் முழுமையாக கேட்டிருக்காங்க. வரும் வாகனங்களோட வகை மற்றும் அதோட எண்ணிக்கை, அதாவது இருசக்கர வாகனம், காரு, வேனு, பஸ்ஸு, இந்த மாதிரி எந்தெந்த மாதிரியான வாகனங்களில் தொண்டர்களாக வருவாங்கன்னு சொல்லி அந்த விவரங்களையும் கேட்டிருக்காங்க. மாநாட்டில் கலந்துக்கிறவங்களுக்கு வந்து எத்தனை நாற்காலி வந்து போடப்பட உள்ளது, அப்புறம் பாதுகாப்பு வசதிகளை வந்து என்னென்ன ஏற்பாடு பண்ணியிருக்குங்கன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்புறம் அதுக்கான இட வசதியெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு சொல்லி கேட்டிருக்காங்க. மாநாட்டில் வர்றவங்களுக்கு வந்து உணவு பொட்டலங்கள் மூலம் விநியோகிக்கப்பட உள்ளதா அல்லது மாநாடு நடைபெறும் இடத்துலேயே வந்து சமையல் செய்து விநியோகிக்கப்படுதாங்கிற கேள்வியும் கேட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மருத்துவ வசதிகள் வந்து ஏற்பாடு செஞ்சிருக்கா, அப்படி செஞ்சப்பட்டிருந்தா அந்த மருத்துவ குழு மற்றும் ஆம்புலன்ஸோட விவரங்க, கட்சித் தலைவர் மற்றும் முக்கிய நபரோட விழா மேடைக்கு செல்லும் வழித்தடம் பற்றிய விவரங்கள், மாநாட்டுக்கு பயன்படுத்தக்கூடிய மின்சாரம் எங்கிருந்து பெறப்படுகிறது, அதற்கான அனுமதி விவரம், இது மாதிரி உள்ளிட்ட இருபத்தோரு கேள்வியிலிருந்து அடுக்கடுக்காக கேட்டு ஒரு நெருக்கடி தான் வந்து இப்போ விஜயோட கட்சிக்கு ஏற்பட்டிருக்குது.
இந்த கேள்விகளை வந்து பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றிக் கழகத்தினர் வந்து அளிக்கும் பதிலை பொறுத்து தான் மாநாட்டுக்கு வந்து அனுமதி வழங்குமா வழங்காதாங்கிற ஒரு பெரிய கேள்விக்குறி வந்து இப்போ விஜயோட கட்சி தொண்டர்களுக்கு ஏற்பட்டிருக்குங்கிறது உண்மையை. இப்போ தமிழக வெற்றிக் கழகத்துடைய தரப்பில் விசாரிக்கும் போது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கட்சியோட முதல் மாநில மாநாட்டை வந்து பிரம்மாண்டமாக நடத்துறதுக்கு நாங்கள் பல்வேறு இடங்களில் பார்வையிட்டு கடைசியாக விக்கிரவாண்டியோட வி சாலை இடத்த நாங்கள் தேர்வு செஞ்சுருக்கோம். அதுக்கான வாடகை பணத்தையும் நாங்கள் கொடுத்துட்டோம். இப்போ திடீர்னு வந்து மாநாடு நடத்துறதுக்கு வந்து நெருக்கடி கொடுக்குறாங்க. எல்லா ஏற்பாடும் நாங்கள் செஞ்சிட்டோம். ஒருவேளை காவல்துறை சார்பில் வந்து அனுமதி மறுக்கப்பட்டால் நாங்கள் சென்னை உயர்நீதிமன்றத்தை வந்து நாடி அனுமதி பெற்று மாநாட்டை வந்து முறைப்படி பிரம்மாண்டமாக நடத்துவோம். அதுக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் நாங்கள் செய்வோம்னு சொல்லி தீவிரமாக உறுதியாகவும் அக்கட்சியோட நிர்வாகிகள் வந்து தெள்ள தெளிவாக சொல்லியிருக்காங்க. இன்னும் நடிகர் விஜய் வந்து இந்த மாநாடு நடத்தி அதுக்குள்ளே வந்து இனி என்னென்ன கஷ்டங்கள் அனுபவிக்க போகிறாருன்னு நமக்கு தெரியல. இவருடைய இந்த மாநாடு வந்து வெற்றி பெற்று சிறப்பாக நடைபெறுவதற்கு நாம் வாழ்த்து சொல்லிக்குவோம். நேரில் இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படி பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம வேற ஒரு காணொலியில் மீண்டும் விரைவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.